அனைவருக்கும் வணக்கம் இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது இந்த ஒரு தானியத்தை மட்டும் எடுத்து உங்களுடைய பூஜை அறையில வைத்து பாருங்க நீங்க நடக்கவே நடக்காதுன்னு நினைத்த காரியம் கூட முழுமையாக நடக்கும் ஒரு தானியத்தை வைக்கிறனால நம்ம குடும்பத்துல மாற்றம் ஏற்படுவான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பா ஏற்படும் ஒரு தானியத்தை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு இருக்கோ அந்த வகையில் அந்த தானியத்தை பயன்படுத்தும் போது அதனுடைய முழு அருள் கிடைக்கும் நம்மளுடைய வேண்டுதல் நல்ல காரியம் எதுவாக இருந்தாலும் ஏழுல ஒன்பது வாரத்துக்குள்ள நீங்கள் நினைத்தது நடக்கும் ஒவ்வொரு கிரகமும் தான் ஒரு மனிதரோட வாழ்க்கையை தீர்மானிக்குன்னு சொல்லுவாங்களே அப்படிப்பட்ட ந கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நவ கிரகத்துக்குமே நவ தானியங்கள் இருக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தானியங்கள் இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் வரையறுத்திருக்காங்க அதற்கு ஆயிரம் அர்த்தங்களும் இருக்கும் அந்த கிரகங்களுக்கு தகுந்தாற்போல அந்த தானியங்களை வைக்கும்போது நம்மளுடைய எந்த கிரகத்தோட தாக்கம் கம்மியா இருக்கோ அதை வைத்து வழிபாடும் போது வெற்றி நினைச்சோம் ஆனால் ஒரே ஒரு தானியம்தான் எல்லா கிரகங்களுடைய தன்மையுமே நமக்கு கொடுக்கக்கூடியதும் வெற்றி கொடுக்கக்கூடிய ஒன்றா இருக்கும் அந்த தானியம் எதுன்னு கேட்டிங்கன்னா அதுதான் வெள்ளை மொச்சை நான் சொல்லக்கூடிய இந்த வெள்ளை மொச்சை நீங்கள் வைத்து வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுக்கர் பகவான் அருள் முழுமையாக கிடைக்கும் அதை விட மகாலட்சுமி அம்சம் முழுமையாக உங்கள் வீட்டுக்கு வர ஆரம்பிக்கும் நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட நீங்கள் தொடர்ந்து பண்ணும்போது ஏழுலிருந்து ஒன்பது வாரத்துக்குள்ளாரையே உங்களுக்கு வீட்டில யாருக்கா திருமணம் நடக்கல அப்படின்னு ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த திருமணம் ரொம்ப வேகமாக நடக்க ஆரம்பிக்கும் சகல சௌபாக்கியங்களுக்கு கிடைக்கும் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும் வாழ்க்கையில் முன்னேற்றமே கிடைக்க ஆரம்பிக்கும் நினைத்து அது முடிக்க ஆரம்பிக்கும் இதனை எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கர பகவான் நீங்க வழிபாடை மேற்கொள்ளணும் இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா காஞ்சனூருக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சுக்கர பகவான் கோயிலுக்கு போய் முதல்ல சுக்கர பகவான் வழிபாடு பண்ணணும் போற அன்னைக்கு உங்களுடைய உடையில ஒரு சின்ன வெள்ளை நிறமாவது இருக்கணும் அங்க இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு நீங்க மொச்சையை பரிகாரமாவோ அதே போல தானமாவோ கொடுக்கணும் அதே போல அந்த நாள்ல வந்து வெண்தாமரை மலர வைத்து வழிபாடு மேற்கொள்ளுங்க அந்த கோவிலே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி மோதிரங்கள் நிறைய வைப்பாங்க ஒரு மோதிரம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருங்க அடுத்த வாரம் உங்க வீட்டுல வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஆறுல இருந்து ஆறு முப்பதுக்குள்ளார ஒன்று சேர்ந்து உங்க பூஜை முழுமையா சுத்தம் பண்ணிட்டு ஒரு தட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெள்ளை மொச்சை வச்சுட்டு அதுல இந்த வெள்ளி மோதிரத்தையும் வைத்துட்டு விளக்கு ஏற்றி கற்பூர ஆராய்ச்சி காட்டிட்டு குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே ஒன்று சேர்ந்து யாருக்காவது முக்கியமா கல்யாணம் ஆகாம இருக்கதோ அல்லது குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்கள முன்னிறுத்தி அனைவருமே ஒன்று சேர்ந்து அந்த வழிபாடை மேற்கொள்ளுங்க அல்லது நீங்க நேர்மையா ஆசைப்படக்கூடிய விருப்பங்கள் உங்களுடைய விருப்பங்கள் என்னவோ எல்லாருமே ஒன்னு சேர்ந்து அந்த ஒரு விருப்பத்துக்கு பிரார்த்தனை பண்ணுங்க இது கூட்டு பிரார்த்தனை மாதிரி உங்களுக்கு இருக்கும் இதே போல தொடர்ந்து நீங்க ஏழுல இருந்து ஒன்பது வாரங்கள் நீங்க அதற்குள்ள நீங்க நினைச்சது உங்களுக்கு நடந்துடும் இப்ப நீங்க பண்ண ஆரம்பித்து ஒரு ஒரு மாதங்கள் ஆன பிறகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நாலு வாரங்களுக்கு அப்புறம் இந்த மொச்சையை வந்து பாத்தீங்கன்னா நல்லா தண்ணியில ஊற வைத்து பறவைகளுக்கோ இல்ல நம்ம சாப்பிட்றக்காக கூட பயன்படுத்திட்டு புது மொச்சையை எடுத்து நீங்க பயன்படுத்தணும் இது போல நீங்க வந்து தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க வந்து வீட்டுல விளக்கு காலை மாலை ரெண்டு நேரம் ஏத்திட்டு கற்பூர ஆராய்த்தி ஏதாவது ஒரு நேரம் மட்டும் காட்டுங்க போது சுக்கர பகவானோட காயத்ரி மந்திரத்தை படிச்சுட்டு வாங்க இப்படி மட்டும் நீங்க முழுமையா உங்களுக்கு கிடைக்கும் வீட்டிலையும் குடும்பத்திலையும் முன்னேற்றத்தையும் நீங்க பாப்பீங்க நன்றி வணக்கம்